கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஆதியாகமம் 15:1. நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகாபெரிய பலனுமாய் இருக்கிறேன். Genesis 15 verse 1. Do not be afraid. I am your shield, your exceedingly great reward. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் பயப்படாதே என்று கூறினார். நாமும் பயப்பட தேவையில்லை. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆபிரகாமின் மனைவியாகிய சாராளை எதிரி நாட்டு ராஜாக்கள் 2 பேர் தவறான எண்ணத்தோடு பிடித்து கொண்டார்கள். கர்த்தர் கேடகமாயிருந்து சாராளுக்கு எந்த சேதம் வராதபடி மீண்டுமாய் ஆபிரகாமோடு இணைத்தார். அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்கு கேடகமாயிருக்கிறார், நமக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார். அதே போல ஆபிரகாமுக்கு கர்த்தர் பெலனாய் காணப்பட்டார். தன்னுடைய உறவினரான லோத்துவை எதிரிகள் பிடித்து கொண்ட போது தன் கைப்படிந்த 318 ஆட்களுக்கும் ஆயுதம் தரிப்பித்து ஆபிரகாம் பின் சென்று அனைத்தையும் மீட்டு கொண்டார். கர்த்தர் பெலனாய் காணப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை ஆபிரகாமுக்கு கொடுத்தார். லோத்துவை மீட்டு கொண்டு வந்தார். ஆபிரகாமுக்கு பலனாய் காணப்பட்டவர் இன்று உங்களுக்கும் எனக்கும் பலனாய் காணப்படுகிறார். நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கன்மலை, யாக்கோபின் தேவன் என் அடைக்கலம், யெகோவா தேவனே என் பலம். கலக்கமில்லை பயங்களில்லை வாழ்விலே, நான் இருப்பதோ கர்த்தரின் கரத்திலே. கலக்கமில்லை பயங்களில்லை வாழ்விலே, நான் இருப்பதோ கர்த்தரின் கரத்திலே. பயப்படாதே என்றவரே, பலனே, கேடகமே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம். பிரிந்து இருக்கும் குடும்பங்களுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர் ஆதியிலே மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று கண்டு குடும்பத்திலே இணைத்த தேவன், பிசாசானவன் புகுந்து பிள்ளைகளை பிரித்து வைத்திருப்பதை அறிந்திருக்கிறோம் ஐயா. தேவனே, இரக்கம் காட்டுவீராக. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கவும் நேசிக்கவும் உம்மை சார்ந்து வாழவும் கற்றுத்தாரும். பிணக்குகளை அகற்றி போடும், மீண்டுமாய் இணைந்து வாழ உதவி செய்யும். நீதிமன்றங்களில் காணப்படும் வழக்குகள் வாபஸ் பெறவும் பிள்ளைகள் சந்தோஷமாய் வாழவும் கிருபை செய்யும். நீர் இந்த காரியத்தை செய்வீராக. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.